முத்து எப்பவுமே மாஸ், மனோஜ் ஜோக்கர் தான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அவங்க எப்படியாவது ரதி தீபன் பிரச்சனையை சுமூகமாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஒரு பக்கம் நீங்கள் எல்லாரும் பொறுமையாக இருங்க, இந்த பிரச்சனை எப்படி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும், நான் முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் மனோஜ் ரோஹிணி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நம்ம முத்து இந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க பிளான் போடுறாங்க. அவங்களோட பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே விஜயாவுக்கு வந்து ரோஹிணி மேலே ரொம்பவே கோவம். ஒருவேளை இந்த பிரச்சனையை நம்ம சுமூகமாக முடிச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ஆன்ட்டி நம்ம மேலே கோவப்பட மாட்டாங்க, இருக்கிற கோவம் மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை ஏற்றி விட்ட ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நேராக அந்த வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் தப்பு தப்பாக பேசி அடி வாங்கிட்டு உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம் நம்ம மனோஜ் அண்ட் ரோஹிணி ரெண்டு பேருமே தான். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இதாங்க முக்கியமான கதை. ஏன்னா இதுக்கப்புறம் தான் முத்துவோட உண்மையான விளையாட்டே இருக்குது. ஏன்னா முத்து என்ன பிளான் பண்ணார் அப்படின்னா, முதல்ல ரெண்டு பேர் குடும்பத்தை வச்சு பேசுவோம், பேசினாதான் வந்து எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், நம்ம பேசிட்டோம் அப்படின்னா நிச்சயமா இந்த பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி முத்துவோட கணக்கு. ஏன்னா முத்து எப்பயுமே சரியா தான் யோசிப்பார். அவர் செய்யற விஷயங்கள்ல வேணா சின்ன சின்ன தவறுகள் இருக்கலாமே தவிர்த்து, ஆனா முத்து எப்பயுமே சரியா யோசிக்கிறதுல நம்பர் 1 அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப முத்து என்ன யோசிச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. ரெண்டு குடும்பத்தை வச்சு பேசுவோம், என்ன செய்ய போறாங்க அப்படின்றத கேட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபனை அவர் ஒரு இடத்துக்கு வர சொல்ல தீபனும் அந்த இடத்துக்கு வராரு. அப்போ தீபன்ட்ட பேசுறாரு, தம்பி நீ உண்மையாவே அந்த பொண்ணை விரும்பினியா? ஏன்னா இப்போ அந்த பொண்ணு கர்ப்பமா இருக்கிறாங்க அப்படின்றது உனக்கு நல்லாவே தெரியும். ஸோ உங்க வீட்டுல இருந்து பொண்ணு தரமாட்டேன், பொண்ணு எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது எந்த வகையிலும் நியாயமே கிடையாது. ஸோ நீ என்ன செய்ய போற அப்படின்ற மாதிரி சொல்றாரு நம்ம முத்து. அதுக்கு தீபன் சொல்லிட்டாரு, சார் நான் அந்த பொண்ணை உண்மையாவே விரும்பினேன், ஸோ எங்களுக்குள்ள எல்லாமே நடந்துருச்சு, இதுக்கப்புறம் இதை எதையுமே மாற்ற முடியாது, நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி தீபன் நம்ம முத்து கிட்ட சொல்ல, முத்துவுக்கு ஓகே இவ்வளவுதானே உன்னோட பிரச்சனை, சரி நான் சொல்ற மாதிரி செய், உங்க அப்பாவுக்கு கால் பண்ணி நீ ரதியோட வீட்டுக்கு வர சொல்லிடு அப்படின்ற மாதிரி முத்து சொல்றாரு. தீபன் பார்த்தீங்கன்னா முத்து சொல்ற விஷயங்களை கேட்டுட்டு அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி, நான் இந்த மாதிரி ரதி வீட்டில் இருக்கிறேன், நீங்க நேரம் அங்கே வந்துருங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ அவங்களுக்கு ரொம்ப கோவம், என்னடா அது நம்மளை கேட்காம இவன் எப்படி ஒரு முடிவெடுத்து அங்கே எப்படி இவன் போக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஆனால் இருந்தாலும் இதில் கோவப்பட்டு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால இந்த பிரச்சனையில போலீஸ்க்கு போனாலும் இவங்களுக்கு தான் பிரச்சனை. ஸோ அப்படி இருக்கும்போது சரி ரதி வீட்டுக்கு தானே போயிருக்கான், நம்ம அங்கே போய் பிரச்சனையை சுமூகமாக பேசி முடிச்சுக்கலாம், அவங்கள வந்து என்ன பண்ண முடியுமோ பண்ணி நம்ம பையனை கூட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப கோவமாவே கிளம்புறாரு. இவர் மட்டும் தனியாக போல, இவருக்கு ஒரு 4-5 அடி ஆட்கள்லாம் கூப்பிட்டு கிளம்பிட்டாரு. ஏன்னா பையனை கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்றாரு. ஸோ நம்ம பையனை நமக்கு தெரியாம கடத்தி வச்சிருக்காங்க, நான் வீட்டுக்குள்ள பூட்டி தான் வச்சிருந்தேன், பட் அவன் வெளியே போயிருக்கான், அவனை கிட்னாப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் என்ன பண்றாரு அப்படின்னா சண்டை போடுறாரு. எப்படி என் பையனை கடத்த போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கூட சண்டை போடுறாரு. பதிலுக்கு அவங்களும் சண்டை போடுறாங்க. யோ யார் அவன் பையனை கடத்தி வச்சா, அவன் பையனும் சேர்ந்து நீயும் சேர்ந்து எவ்வளோ பெரிய வேலையை பார்த்துருக்கீங்க, இப்போ ஒண்ணுமே தெரியாத ஆள் மாதிரி நீ பேசுற அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குடும்பத்துக்கும் இடையில பயங்கர வாக்குவாதமா போய்கிட்டு இருக்குது. ஆனா ரெண்டு பேரும் பேசி யாருமே ஒரு முடிவுக்கு வர மாட்டேங்கிறாங்க. இந்த பிரச்சனை எப்படி சுமூகமா முடிக்கிறது அப்படின்ற மாதிரி எந்த முடிவுக்கும் யாருமே வரல. அப்ப நம்ம முத்து வந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. சரி ரைட்டு, இவங்க கிட்ட இப்படி பேசினா சரிப்பட்டு வராது, நம்ம பேசுற விஷயத்த பேசிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ரொம்பவே திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஏங்க முதல்ல நிறுத்துங்க, நீங்க என்னங்க பண்ண போறீங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு யாருக்காவது கொஞ்சமாவது இருக்குதா? இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி சண்டை போடுவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஏன்னா முத்து கேட்குற கேள்வி சரியான கேள்வி. ஏன்னா இந்த பிரச்சனையை முடிக்கணும் அப்படின்னா பேசினா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், அல்லது இந்த பிரச்சனை வந்து ஒரு முடிவுக்கு வரும். பேசாமையே வந்து இந்த பிரச்சனையை முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அதனால தான் முத்து வந்து நம்ம பேசுவோம், பேசுனா இந்த பிரச்சனைக்கு நிச்சயமாக சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேச சொல்கிறாரு ரெண்டு குடும்பத்தையும். அப்போது ரெண்டு குடும்பமும் பேசுகிறாங்க, கலந்து பேசுகிறாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு குடும்பத்துக்கும் ஒத்து போகுது. ரைட்டு, என்ன லவ் பண்ணிட்டாங்க, தப்பு பண்ணிட்டாங்க, ஓகே, இப்போ என்ன இந்த தம்பி சொல்கிற மாதிரி கருத்தாக பேசுகிறார் தம்பி சொல்கிற மாதிரி நம்ம கல்யாணத்தை ரெண்டு பேத்துக்கு முடிச்சு வச்சிருவோம், ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்து போட்டுமே அப்படின்ற மாதிரி அந்த தம்பி சொல்ல, இப்போ தீபன் அண்ட் ரதிக்கு வந்து செம்ம ஹாப்பி. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் இதை தான் எதிர்பார்த்தாங்க. அவங்க உண்மையாக லவ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இருந்தாலும் அவங்க பண்ணது தப்பு தான். ஸோ அது பெரிய தப்பு, மன்னிக்க முடியாத தப்பு. இப்போது அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் செம்ம ஹாப்பி, முத்துவும் வந்து செம்ம ஹாப்பி. ஏன்னா இந்த பிரச்சனையினால அவங்க அம்மா பிரச்சனை வந்து முடிவுக்கு வரும். ஏன்னா அவங்க அம்மாவால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு அப்படின்றது நல்லா தெரியும். ஸோ ஒருவேளை இதில் எங்கேயாவது தப்பு நடந்தால் விஜயாவோட பேர் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி முத்து நிறையா விஷயங்கள் யோசிச்சுட்டு தான் பண்ணார். ஸோ இப்போ அதுதான் நடந்திருக்குது. முத்து ஆசைப்பட்ட மாதிரி இந்த பிரச்சனை வந்து ஒரு முடிவுக்கு வந்துருச்சு சுமூகமாக. அப்போ அவங்க எல்லாரும் கூடி பேசுகிறாங்க. கூடி பேசி தம்பி சொல்கிறது சரியாக தான் இருக்குது, நம்ம சண்டை போடுறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது, இந்த பையன் தான் இந்த விஷயத்துக்கு காரணம் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் ஏன் நம்ம இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும், ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை முடிச்சு வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷமாக கல்யாணத்தை முடிச்சு வச்சிடுறாங்க. ஜாம் ஜாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிவெடுத்துட்டாங்க. அது போக பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு வந்து செம்ம ஹாப்பி. ஏன்னா அவங்க அம்மாவும் தப்பிச்சிட்டாங்க இல்லையா, மீனாவும் செம்ம ஹாப்பி. மீனாவுக்கும் வந்து பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அத்தை வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா யாரை பார்த்தாலும் எரிஞ்சு விழுந்துக்கிட்டு யாரை பார்த்தாலும் கோவப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த பிரச்சனை கிடையாது, ஒரு வழியாக சுமூகமாக முடிஞ்சிருச்சு அப்படின்றதுனால எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க, ரொம்பவே சந்தோஷம் எல்லாருக்குமே. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முத்து வந்து இப்போதான் அவங்க இன்னொரு விஷயத்த சொல்கிறாங்க முத்துக்கிட்ட. முத்து நீ நல்ல பையன்ப்பா, நீ சொன்ன விஷயத்த கரெக்டாக செஞ்சுட்ட, உன் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் உங்க அண்ணன் இருக்கான் பார்த்தியா, அவன் ரொம்ப மோசமானவன் அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்கள் அண்ணனா, ஐயோ எதுக்கே எங்கள் அண்ணனை தேவையில்லாமல் இதுக்குள்ளே இழுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, நாங்கள் எதுக்குப்பா தேவையில்லாமல் அவனை பிடிச்சி இழுக்க போகிறோம், அவன் வந்து பேசின விஷயங்கள் அப்படி அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே முத்து கேட்குறாரு, அப்படி என்ன எங்கள் அண்ணன் பேசுனா அப்படின்ற மாதிரி கேட்க, உங்கள் அண்ணன் என்ன பேசுனான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜ் அந்த அறிவாளி பேசின விஷயத்த நம்ம முத்துக்கிட்ட சொல்ல, முத்துவுக்கே செம்ம கோபம் வந்துருச்சு. சரி இப்போ அவனை எங்கே அப்படின்ற மாதிரி கேட்க, அதான்ப்பா நாங்கள் வந்து அவனுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமோ அதை கொடுத்து நாங்கள் ஓரமாக வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, ஓரமாக வச்சுருக்கீங்களா, எங்கெங்க எங்கள் அண்ணன் அப்படின்ற மாதிரி கேட்க, அந்த இருக்கான் போய் பாரு அப்படின்ற மாதிரி இடத்த காமிக்கிறாங்க. முத்து போய் பார்க்குறாரு, மனோஜை நல்லா கெட்டி போட்டு வச்சிருக்காங்க. முத்துவுக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னா இவன் பேசின விஷயங்கள் எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்றது முத்துவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால முத்து வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. டேய் என்னடா இது, என்னடா நடந்துகிட்டு இருக்கு, என்னடா இங்கே பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க, எனக்கு என்ன தெரியும், நான் இந்த பிரச்சனை எப்படியாவது சுமூகமாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்கிறாரு. டேய் அதுக்கு தான் நான் பேசிட்டு வந்தேன்லடா அம்மா கிட்ட, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, இந்த பிரச்சனை எப்படியாவது நான் முடிச்சு விட்டேன்னு நான் சொன்னேன்லடா, நீ எதுக்கு இந்த வேலையை பார்த்த அப்படின்ற மாதிரி கேட்க, நான் எங்கே பார்த்தேன், ரோஹிணி தான் நம்ம இந்த பிரச்சனையை முடிச்சு வைப்போம், அப்போ தான் அவன் மேலே இருக்கிற கோவம் வந்து மாறும் அப்படின்னு சொன்னான். ஸோ அதனால தான் நான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்ல முத்து அங்கே வச்சே விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா முத்துவுக்கு வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா உடனே போதும் விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிருவாரு. ஸோ அதே மாதிரி தான் இந்த விஷயத்த கேட்டோடனே பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு சிரிப்பு அடக்க முடியல, முத்துவும் விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்டா அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்க, நான் தான் இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சிடறேன்னு சொன்னேன்ல, எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல மனோஜ் ஒரு ஓரமாக போய் உட்காந்துக்கிட்டாரு. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து ஏதாவது பேசணும் அப்படின்னா நிச்சயமாக நல்லா இருக்காது, அடிச்சு போடுவோம் அப்படின்றது மனோஜுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால ஒரு ஓரமாக போய் உட்காந்துட்டாரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது போக இந்த விஷயத்தை வந்து நீ வெளியே யாருக்கிட்டையும் சொல்லாத, இந்த பிரச்சனை நடந்தது நமக்குள்ளே இருந்துட்டு போட்டோம், இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை நீ யாருக்கிட்டையாவது சொன்ன அப்படின்னா நிச்சயமா அது வேற மாதிரி பிரச்சனையா மாறிடும், அதனால இந்த பிரச்சனையை தயவு செஞ்சு வெளியே சொல்லாதடா அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல உடனே முத்து போட்டார் பாருங்க போடு, டேய் இங்க பாரு, இந்த பிரச்சனையை வந்து நான் வெளியே சொன்னேன் அப்படின்னா எனக்கு தான் அசிங்கம், ஸோ நான் சொல்ல மாட்டேன், தயவு செஞ்சு நீ வாயை வச்சுட்டு யார்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி முத்து சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ மீனாவுக்கு வந்து சிரிப்பு, ரோஹிணிக்கு பல்பு அப்படின்னு தான் சொல்லியாகணும். ரோஹிணி வந்து பயங்கரமாக திட்ட மாட்டாங்க, நம்ம வந்து இந்த பேர் நல்ல பேர் மட்டும் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பழைய பொசிஷன் கிடைச்சிடும், அத்தை நம்மளை பழைய மாதிரி நல்லபடியாக வச்சுக்கிடுவாங்க, நம்ம தான் இதுக்கப்புறம் ராணி மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க கனவுல பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக மல்லி போட்டார் நம்ம முத்து அப்படின்னு சொல்லலாம். முத்து போட்டார் அப்படின்றத விட இவங்களே போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, அது சரியாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து முத்து எந்த குறையும் சொல்ல முடியாது, அவர் வந்து சொன்ன விஷயத்தை அவர் செஞ்சாரே தவிர்த்து இவங்க போய் இந்த மாதிரி தேவையில்லாமல் வாயை கொடுத்து அடி வாங்குவாங்க அப்படின்றது முத்துக்கெல்லாம் தெரியாது. ஸோ இவங்க தேவையில்லாமல் வாயை கொடுத்து இப்போ அடி வாங்கிட்டு உக்காந்துருக்காங்க. கொஞ்சம் மிஸ் அப்படின்றத சொல்லிதாகணும். என்னைக்கு கூட கொஞ்சம் நடந்துருந்துச்சோ அவ்வளோதாங்க, இந்த பிரச்சனை அத்தோட முடிவுக்கு வந்துடும், பெரிய ப்ராப்ளமாக மாறி இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். முத்துவால இந்த பிரச்சனை, அதாவது முத்துவால இப்போதைக்கு விஜயா தப்பிச்சிருக்காங்க, அதுக்காவது நன்றி கடன் விஜயா கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கேள்விக்குறிதான். முத்துவை எப்பயுமே ஒரு ஆகாத பிள்ளை மாதிரி தான் பார்ப்பாங்க. ஒருவேளை முத்து இங்கேயும் நான் நல்ல பிள்ளையா நடந்துக்கிறேன், எனக்கு வந்து இந்த மாதிரி எங்கள் அம்மா கொடுக்குற பேரெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி நினச்சாருன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க? உடனே இது வந்து நான் மட்டும் முடிச்சு வைக்கல இந்த பிரச்சனையை, நானு ரோஹிணி மனோஜ் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பெரிய தியாகச்சம்மல் மாதிரி சொல்லுவார். ஆனால் முத்து அப்படி சொல்ல மாட்டார் அப்படின்ற கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது. ஏன்னா முத்துவை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு விஷயத்தை செஞ்சாருன்னா அதை அவர் செஞ்சேன் அப்படின்னு மாதிரி தான் சொல்லுவார். ஸோ அதே மாதிரி இந்த விஷயத்துலையும் ரோஹிணி வந்து என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாருன்னா நல்லாயிருக்கும். போய் அவங்க அடி வாங்கினது, கெட்டி வச்சது இதெல்லாம் சொன்னாங்கன்னா நல்லாயிருக்கும். சரி, இவங்க வந்து இன்னைக்கு சொல்லலைனாட்டும் அது எப்போ வெளிச்சத்துக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பத்திரிக்கை வைக்க வருவாங்க கண்டிப்பாக, இந்தாங்கம்மா பத்திரிக்கை அப்படின்னு சொல்லி கொண்டு வருவாங்க. அப்போ வந்து நிச்சயமாக வந்து கண்டிப்பாக பிரச்சனை வரதான் செய்யும். ஏன்னா அவங்க வந்து சொல்லிடுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பையன் இப்படி இப்படி சொன்னாமா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னால் போதும் பெரிய சிக்கலாயிரும். சொல்லிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் மறைக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, கண்டிப்பாக சொல்லுவாங்க. என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உங்கள் பையன் இப்படி சொன்னாமா அதனால நாங்கள் உங்களை பிடிச்சி கட்டி வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அது முதல் கொண்டு எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க அப்படின்னா இதோட கதை காலி அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க விஜயா முத்துவை பொறுத்த வரைக்கும். முத்து வந்து நமக்கு எதிராக தான் எல்லா விஷயத்தையும் செயல்படுத்திக்கிட்டு இருப்பான், முத்து நமக்கு எதிரானவன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு தப்பான ஒரு பிம்பத்தை வந்து கட்டிக்கிட்டாங்க. அதனால அதை வந்து மாற்றுறது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அவங்க வந்து அந்த தப்புலேருந்து எப்போ வெளியே வர்றாங்களோ அப்போ தான் அவங்களுக்கு புரியும், நம்ம வந்து தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம முத்துவை தப்பாக நினச்சிருக்கோம், ஆனால் முத்து தப்பானவன் கிடையாது அப்படின்றத அவங்க அப்போ தான் புரிஞ்சுக்கிடுவாங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு புரிய போகிறதே கிடையாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, முத்து நமக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டான், முத்து வந்து நமக்கு இப்படி தான் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி அவங்க மனசில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்படின்றதுனால அதை மீறி அவங்களால எதுவுமே பண்ண முடியலை. அதனால முத்து நல்ல விஷயங்களே பண்ணாலும் அதை அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. முத்துவா நல்ல விஷயமா பண்ணியிருக்கவே மாட்டான், வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த எல்லா பிரச்சனைக்கும் முடிவுக்கு வரணும் அப்படின்னா முத்துவோட நல்ல மனசை விஜயா புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். அது வரைக்கும் இந்த பிரச்சனை வந்து முடிவு போகிறதே கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி தான் இருக்குது, விஜயா வந்து மனசு மாறணும். விஜயா வந்து மனசு மாறினா மட்டும்தான் இந்த ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகும். விஜயா மனசு மாறாமல் இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா விஜயாவோட மனசு மாறணும். விஜயா எப்போ மனசு மாறுறாங்களோ அப்போ தாங்க இதுக்கப்புறம் வந்து எபிசோடு நல்லாயிருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் வந்து ஒரே மாதிரியான ரெஸ்பெக்ட், ஒரே மாதிரியான சில விஷயங்களை செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு இவங்க வந்து சுயநலத்துக்காக இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேவலமான விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லா மருமகளையும் ஒரு மாதிரியும் மீனா ஒரு மாதிரியும், ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம எதிர்க்கிறோம், இதை தான் நம்ம தப்புன்னு சொல்கிறோம். ஆனால் அது அவங்களுக்கு கொஞ்சம் கூட புரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு வந்து புரிஞ்சாங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து அந்த தப்பை அவங்க செய்ய மாட்டாங்க. ஆனால் அது அவங்களுக்கு புரியலை. அதுக்கு பதில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளை வந்து அவங்க ப்ளேம் பண்ண பார்க்குறாங்க, நம்மளை வந்து அவங்கள வந்து அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டார்கெட் பண்ணியும் இந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ் பண்ணியும் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம மட்டும் கிடையாதுங்க, யாராலும் எதுவுமே பண்ண முடியாது. விஜயா வந்து அவங்க இஷ்டத்துக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக இது எங்கே போய் முடியும், இந்த பிரச்சனைக்கு வந்து சொல்யூஷன் என்னதான் அப்படின்றது நம்மளாலையும் சொல்ல முடியாது. ஸோ விஜயா மாறினா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் மாறுமே தவிர்த்து விஜயா மாறாமல் இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் மாறுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்படி விஜயா எந்த விஷயத்தில் மாறணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா விஷயத்துலையும் மாறணும். ஒன்று ரெண்டு விஷயம் கிடையாதுங்க, எல்லா விஷயத்துலையும் விஜயா மாற வேண்டியது இருக்குது. ஏன்னா அவங்க செய்கிற செயல்கள்லாம் அப்படி தான் இருக்குது. அவங்க செய்கிற செயல்களாக இருக்கட்டும், அண்டு மீனாவுக்கு எதிராக பேசுகிற விஷயங்களாக இருக்கட்டும், முத்துவுக்கு எதிராக பேசுகிற விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ கேவலமானவங்க அப்படின்ற விஷயத்த நமக்கே வந்து வெளிச்சம் போட்டு காட்டுது. ஸோ அதனால விஜயா இதுக்கப்புறம் மாறிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதுக்கடுத்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவை தேடி இவங்க எல்லாரும் வர்றாங்க. அதாவது மாப்பிள்ளை வீட்டு சைடும் பொண்ணு வீட்டு சைடும், அதாவது தெளிவாக சொல்லணும் அப்படின்னா ரதி வீட்டிலேருந்து வர்றாங்க. ரதி வீட்டிலேருந்தும் தீபன் வீட்டிலேருந்து வந்து முத்து வந்து பெருமையாக பேசுகிறாங்க. ஏன்னா இப்போ தான் ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சாரு. இவருக்கு இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறது மட்டும்தான் வேலையாக இருக்குது போல இருக்குது. இப்போ தான் ஒரு கல்யாணம் முடிச்சு வச்சாரு. அண்ட் அதுக்கடுத்து மறுபடியும் இன்னொரு கல்யாணம். ஸோ அந்த கல்யாணத்துலேயே ஒரு பெரிய பிரச்சனை, இந்த கல்யாணத்துலேயே ஒரு பிரச்சனை. ஸோ எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுல முத்து நம்ம கிங்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் இந்த கல்யாணத்தையும் முடிச்சு வைக்கிறதுக்கான சூப்பராக வேலையை பார்த்துட்டாரு. இந்த கல்யாணமும் அழகாக முடிஞ்சிருச்சு அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். ஸோ இப்போ இந்த கல்யாணம் அழகாக முடிஞ்சதுனால நம்ம முத்துவை தேடி எல்லாரும் வராங்க.
ரொம்ப நன்றிப்பா. ஏன்னா நன்றி சொல்லணும்ல, அவரால் முடிஞ்ச விஷயத்தை அவர் பண்ணியிருக்காரு. இந்த பிரச்சனையை வந்து தீர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. பொண்ணு வீடும் சரி மாப்பிள்ளை வீடும் சரி இந்த பிரச்சனையை கொஞ்சம் முடிச்சு வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாங்க. ஆனால் முத்து வந்து ஈஸியாக பேசியே எந்த ஒரு பின்விளைவுகளும் இல்லாமல் இந்த பிரச்சனையை வந்து பேசியே முடிச்சு வச்சிட்டார் அப்படின்றதுனால முத்துவுக்கு வந்து ஒரு நல்ல பேர் கொடுக்கணும், நல்ல கிரெடிட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க எல்லாரும் வர்றாங்க. வந்து முத்துவை பார்த்து பேசுகிறாங்க. முத்து ரொம்ப நன்றிப்பா, நீங்கள் வந்து இல்லை அப்படின்னா இந்த கல்யாணம் நடந்துறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நாங்களே நினச்சோம், நாங்களே வந்து நம்பிக்கையை விட்டுட்டோம், அவ்வளோதான், இதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிட்டோம். எங்களோட நம்பிக்கை வந்து துவண்டிருந்த நேரத்தில் நீங்கள் வந்து எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சு வைக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப ஹெல்ப் பண்ணீங்க, ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ வந்து நம்ம முத்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த பிரச்சனைக்கு எல்லாருமே காரணம் நானு, ரோகிணி எல்லாரும் சேர்ந்து தான் இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ அது இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அது இல்லை அப்படின்னா இப்போ ரோகிணி வந்து வசமாக சிக்குவாங்க. ரோகிணி பார்த்தீங்கன்னா முத்து சொன்னதுக்கு ஆமான்னு தான் போட்டிருந்தாங்க. ஆமாம் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ அது இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? நிச்சயமாக ரோகிணிக்கு உள்ள பேரும் போயிடும். ஏன்னா ஏற்கனவே நல்ல பேர் கிடையாது, அது ரெண்டாவது விஷயம். பட் உள்ள பேரும் போயிடும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ ரோகிணி இதுக்கப்புறம் வந்து தலையை காட்டவே முடியாது. ஏன்னா இப்போ வரைக்கும் அவங்களால தலையை காட்ட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் இதுக்கப்புறம் அதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மி அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். ரோகிணி வசமாக சிக்கிட்டாங்க, இதுக்கப்புறம் அவங்களால தப்பிக்கவே முடியாது. அதே மாதிரி முத்துவுக்கும் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயா மனசுலேருந்து முத்துவுக்கு ஒரு நல்ல கிரெடிட் கிடச்சிருக்குது. இவ்வளோ நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜயா ரொம்ப கேவலமாக தான் முத்துவை நினச்சிருந்தாங்க. இவெல்லாம் என்ன ஒரு ஆள், இவெல்லாம் என்ன மனுஷன் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லாமல் முத்து பரவாயில்ல, நமக்கு ஒரு மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்காரு, நல்ல மனுஷன் அப்படின்ற அளவுக்கு மாறி இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து மிகையாகாது. இதுவே ஒரு பெரிய மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் முத்துவுக்கு ரொம்ப தேவை. ஏன்னா விஜயாவுக்கு வந்து முத்து மேலே பாசம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் முத்துவுக்கு விஜயா மேலே பாசம் ரொம்பவே அதிகம். அதை பல தடவை வந்து அவரே நிரூபிச்சிருக்காரு, அவரே நிறையா விஷயங்களை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போது விஜயாவோட மனசு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நம்ம இவ்வளோ நாள் வேண்டாத பிள்ளை வேண்டாத பிள்ளை அப்படின்னு சொல்லி இவனை ஒதுக்கி வச்சோம். ஆனால் இவன் தான் இன்றைக்கி நம்மளோட மான மரியாதை எல்லாத்தையும் காப்பாற்றிருக்கான். இனிமே இவங்கிட்ட இந்த மாதிரி விஷயத்த நம்ம பேசக்கூடாது, நம்ம நடந்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சோண்டி நினைப்பாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பட் கொஞ்சோண்டி அவங்க நினைக்கிறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஏன் அப்படின்னா இவ்வளோ நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்க, என்ன ஏது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. இதுக்கப்புறம் விஜயா டோட்டலாகவே மாற போகிறாங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு மனுஷியாக மாறுறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. இவ்வளோ நாள் வரைக்கும் மீனாவாக இருக்கட்டும் முத்துவாக இருக்கட்டும் ஒரு எதிரி மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்த விஜயா இதுக்கப்புறம் அந்த பார்வையிலேருந்து கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு இதுக்கப்புறம் அவங்களோட பார்வையே வந்து வேற மாதிரி இருக்கும். ஓகே, இவங்க வந்து ஒரு நல்ல பிள்ளைங்க, இவங்க வந்து நம்மளோட முத்து வந்து நம்மளோட பையன், மீனா வந்து நம்மளோட மருமகள் அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு பார்க்க போகிறாங்க. அதை தான் நம்ம எதிர்பார்த்தோம், அதை தான் விஜயா வந்து செய்யணும்னு நினச்சோம். ஏன்னா விஜயா பொறுத்த வரைக்கும் மீனா வந்து ஒரு எதிரி மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்க்குறது மட்டும் இல்லாமல் ஒரு எதிரியாகவே கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம தவறு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இவங்களுக்கு மீனா மேலே கோபம் இருக்குது அப்படின்னீங்கன்னா அதுக்கு ஒரு ரீசன், ஒரு சரியான காரணம் இருக்கணும். மீனா மேலே இதுக்காக தான் கோபம் இருக்குது, மீனா வந்து இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ரீசனுக்காக இவங்களுக்கு கோபம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஓகே, விஜயாவோட கோவத்தில் ஒரு நியாயம் இருக்குப்பா, விஜயா வந்து கோவப்படுறாங்க அப்படின்னா அது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்களோட கோவம் வந்து பார்த்திங்கன்னா பணத்தில் இருக்குது. மீனா கிட்ட பணம் இல்லை, மற்ற ரெண்டு பேர்கிட்டே பணம் இருக்குது. இப்போ ரோஹிணி கிட்ட இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரோஹிணியோட வேஷமும் கலைஞ்சு போச்சு. ஆனால் இங்கே பழி வந்து யார், ரோஹிணி வந்து யார் மேலே போட்டாங்க அப்படின்னா விஜயா மேலே போட்டாங்க. இவங்க வந்து பணம் பணம்னு இருக்க போய் தான் நான் வந்து ஒரு பணக்காரி அப்படின்னு சொல்லி நான் ஒரு பிம்பத்தை நான் கட்டமைச்சேன். இவங்க வந்து பணம் இல்லாமல் குணம் மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை நான் செஞ்சிருப்பேன். ஆனால் இவங்களுக்கு வந்து பணம் முக்கியம் அப்படின்றதுனால நான் பணத்துக்காக நான் இந்த மாதிரி போய் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க சொல்கிறதும் ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா இப்போ மனோஜை கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னா இவங்ககிட்ட வந்து பணக்காரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்க போய் தான் இவங்க வந்து பெரிய ஆக்டிங்கை போட்டு நானும் ஒரு பணக்காரி அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணி இந்த விஷயத்தை பண்ணாங்க. ஒருவேளை எனக்கு ஒரு நல்ல மருமகள் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அதுக்கான என்ன செய்யணுமோ ரோஹிணி அந்த விஷயத்தை செஞ்சுருப்பாங்க. இதில் ரோஹிணி மேலே மட்டும் முழு தவறு இருக்குது அப்படின்னு சொல்லிட முடியாது. அண்ட் முழு தவறும் நம்ம விஜயா மேலே தான் இருக்குது. ஏன்னா விஜயாவோட சுயநலம் தான் இங்கே பிரச்சனை. விஜயாவோட சுயநலம் மட்டும்தான் இங்கே எல்லா பிரச்சனையும் காரணம். விஜயா வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்களை செய்கிறாங்க, அவங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ அந்த விஷயத்தை வந்து செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்காங்க. அண்ட் மற்றவங்களை பற்றி அவங்க வந்து கவலையே பட மாட்டேங்கிறாங்க. மற்றவங்களை பற்றி அவங்களுக்கு அக்கறை கிடையாது, ஃபீல் கிடையாது. மற்றவங்க எப்படி போனாலும் அவங்களுக்கு வந்து அதை பற்றின பிரச்சனையே கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா இவங்க நினைக்கிற விஷயம் நடக்கணும், இவங்களுக்கு வந்து என்ன தேவையோ அந்த தேவை வந்து நிறைவேறணும் அப்படின்னு மட்டும்தான் நினைக்கிறாங்களே தவிர்த்து மற்றபடி அடுத்தவங்களுக்கும் ஒரு மனசு இருக்குது, அந்த மனசுக்குள்ளேயும் அவங்களுக்கு தேவைகள் நிறையா விஷயங்கள் இருக்குது அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. மற்றபடி இல்லாத ஒரு பணத்தை பிடிச்சிக்கிட்டு அந்த பணம் எனக்கு வேணும், அந்த பணத்துக்காக தான் நான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது எந்த வகையிலும் ஏற்புடையதே கிடையாது. இதுக்கப்புறமா அது விஜயா வந்து திருந்திட்டாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு தான் நல்லது, மற்ற யாருக்கும் நல்லதா இல்லையான்னு கேட்டிங்கன்னா அது தெரியாது. பட் விஜயா இதுக்கப்புறம் திருந்திட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லது, அவங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். இல்லை அப்படின்னா அந்த மரியாதையை அவங்களே கெடுத்துக்கிடுவாங்க. மரியாதை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதுக்கு பதில் எல்லாரும் அவங்கள வந்து எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போதைக்கு வந்து அவங்களால முடியுது, ஓகே, எந்த பிரச்சனையும் கிடையாது. நாளைக்கு அவங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா நிச்சயமாக வந்து யாருமே எந்த விஷயமும் செய்ய மாட்டாங்க. முக்கியமாக மீனாவே செய்வாங்களா அப்படின்றது பெரிய சந்தேகம் தான். ஏன்னா மீனாவை தான் முழு மூச்சாக எல்லா விஷயத்தையும் அவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்ன தேவைனாலும் அவங்க தான் பண்ணுறாங்க. ஆனாலும் மீனா வந்து கொஞ்சம் கூட மதிக்கிறதே கிடையாது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீனா கடைசியாக நடந்த சண்டையில் கூட எங்கள் அத்தைக்கு ஒரு பிரச்சனைனா நான் தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்படி வந்தவங்களை கூட அவங்க வந்து பெருசாக மதிக்கிறது கிடையாது, பெருசாக ரெஸ்பெக்ட் பண்ணுறது கிடையாது. நீ எல்லாம் என்ன ஒரு மனுஷி அப்படின்ற மாதிரி தான் டீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அப்படி மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன விஷயங்கள் நினச்சாலும் அவங்க வந்து நான் இப்படி தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது நம்மளால் என்ன பண்ண முடியும்? நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. ஸோ அதனால் ஒரு விஷயம் இங்கே தெளிவாக தெரியுது, விஜயா மாறணும், இல்லை அப்படின்னா அது அவங்களுக்கு தான் கெடுதல் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ விஜயா இதுக்கப்புறம் மாறவும் மாட்டாங்க, அவங்க திருந்தவும் மாட்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இவங்களுக்கு பிடிச்சிருக்கிறது ஒரு சாதா விஷயம் கிடையாதுங்க. இவங்களுக்கு பிடிச்சிருக்கிறது ஒரு பணப்பேய்.
அந்த பணப்பேய் பிடிச்சிருந்தா யாரை என்ன செய்ய முடியும், யாரை எதுவாலையும் மாற்றவே முடியாது அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஸோ அந்த பணப்பேய் வந்து என்ன செய்ய போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு தேவையானது பணம் தான். அப்போ அந்த பணத்துக்காக என்ன செய்யணுமோ அதை தான் அந்த பேய் செய்யும். ஸோ அந்த பேய் வந்து என்ன நல்ல விஷயமா செய்ய போகுது? ஸோ நல்ல விஷயம் செய்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி தான் விஜயாவும் ஒரு பணப்பேய் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஆனாலும் அந்த பணப்பேயை வந்து இப்போதைக்கு முடிச்சு வைக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்குது. இப்போ கிடைச்சிருக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி விஜயா வந்து திருந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லது. இல்லை நான் இப்பயும் திருந்த மாட்டேன், என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இதுதான், நான் வந்து எனக்கு பணம் தான் முக்கியம்னு இருப்பேன், எனக்கு பணம் தான் இருக்கணும், எனக்கு பணம் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அவங்ககிட்ட பணம் மட்டும்தான் இருக்கும். வேறு மனிதர்கள் அவங்கக்கிட்ட அண்டவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் இப்படி தனியாக தான் இருக்கணும். இப்போ எப்படி வந்து ஒத்தக்காட்டு குரங்கு மாதிரி இருக்காங்களோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் ஒத்தக்காட்டு குரங்காக தான் இருக்கணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பார்க்கலாங்க, இதுக்கப்புறம் விஜயா மாறுறாங்களா இல்லை அப்படின்னா, இல்லை நான் இதுக்கப்புறம் நான் மாற மாட்டேன், நான் இப்படியே தான் இருப்பேன், என்னை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் அப்படின்னா இதுதான் என்னோட விஷயம், இதுதான் என்னோட பிரச்சனை, இதுதான் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாறுறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒருவேளை அவங்க வந்து இதுக்கப்புறமும் அவங்க மாறலை அப்படின்னா நிச்சயமாக மாற்றப்படுவாங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா இதுக்கப்புறமும் அவங்க மாறலை அப்படின்னா பெரிய ப்ராப்ளம் ஆயிரும், அது வந்து பெரிய பிரச்சனையாயிரும். அது யாருக்கு பிரச்சனையாயிரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு தான் பிரச்சனையாகும், வேற யாருக்கும் பிரச்சனையாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. அது அவங்களுக்கு தான் பெரிய சிக்கல் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பார்ப்போங்க, இதுக்கப்புறமா அது விஜயா திருந்துறாங்களா இல்லை அப்படின்னா நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு குற்ற உணர்வுல கொஞ்சமாவது வருந்துறாங்களா அப்படின்னு பார்ப்போம். இதுக்கப்புறம் முத்துக்கிட்ட போய் பேசி முத்துக்கிட்ட வந்து அவங்க மன்னிப்பு கேட்கணும். என்னை மன்னிச்சிருப்பா, நான் இவ்வளோ நாள் வரைக்கும் நான் தப்பு பண்ணிட்டேன், பெரிய தப்பு பண்ணிட்டேன், உனக்கு துரோகம் பண்ண மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க மன்னிப்பு கேட்கணும். அந்த மன்னிப்பு தான் இப்போ முத்துவோட மனசுக்கு ஒரு சின்ன ஆறுதல், ஒரு சின்ன மருந்தாக இருக்குமே தவிர்த்து அவங்க சொல்கிற விஷயங்கள் வந்து எதுவுமே எந்த இடத்துலையும் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கும். ஸோ அதனால இந்த விஷயங்கள்லாம் சரியாக நடக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குது. இப்போ விஜயா மாறியே ஆகணும். அப்படி மாறல அப்படின்னா நிச்சயமாக அது அவங்களுக்கு தான் கெடுதல். அவங்கள தான் வந்து எல்லாரும் வந்து எதிரியாக பார்ப்பாங்க. இவெல்லாம் ஒரு மனுஷியா, இவெல்லாம் ஒரு மனுஷியே கிடையாது அப்படின்ற லெவலுக்கு இவங்களை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால விஜயா அவங்களுக்கு இருக்கிற கோவத்தை எல்லாத்தையும் மறந்துட்டு முத்துக்கிட்ட ஒழுங்கு மரியாதையாக மன்னிப்பு கேட்கணும். என்னை மன்னிச்சிருப்பா, நான் இவ்வளவு நாள் வரைக்கும் உன்னை ஒரு பையனாக கூட நினைக்கல, ஆனால் நீ எனக்காக இவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இல்லை நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் இப்படி தான் திமிரா இருப்பேன் அப்படின்னா யாருமே அவங்கள மதிக்க போகிறது கிடையாது. நீ பாட்டுக்கு திமிரா இருந்துக்கோ, எங்களால் முடிஞ்ச விஷயத்தை நாங்கள் செஞ்சுட்டோம், இதுக்கப்புறம் நாங்கள் உங்களுக்கு எதுவும் செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் விஜயா வழக்கம் போல் தனியாக தான் இருந்தாகணும். பார்க்கலாம் விஜயா என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.